ஈரோட்டில் போதையில் அரசு மருத்துவமனை வளாகத்தில் ஒருவரை கத்தியால் வெட்டிய போதை ஆசாமி அரசு பேருந்தில் ஏறி பயணி ஒருவரையும் கத்தியால் வெட்டிய நிலையில் பொதுமக்கள் அவரை பிடித்து தர்மடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரவிக்குமார். ரவிக்குமார், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். ஈரோட்டில் அரசு பேருந்தில் பயணம் செய்த சக பயணியை கஞ்சா மற்றும் மது போதையில் பயணம் செய்த நபர் ஒருவர் தகராறில் ஈடுபட்டதோடு மறைத்து வைத்திருந்த கத்தியை வைத்து வெட்டியுள்ளான். இதே போல அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக வந்தவரையும் இதே போதை ஆசாமி கத்தியை கொண்டு வெட்டியுள்ளான். இந்த சம்பவம் ஈரோட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரோடு பேருந்து நிலையத்திலிருந்து சிவகிரி அம்மன் கோவில் வரை சென்ற அரசு பேருந்தில் சுமார் 20க்கும் மேற்பட்ட பயணிகள் மேற்கொண்டனர். அப்போது அரசு மருத்துவமனை பேருந்து நிறுத்தத்தில் கஞ்சா மற்றும் மது போதையில் ஏறிய மர்ம ஆசாமி அரசு பேருந்து பயணம் செய்த நபரை தகராறில் ஈடுபட்டுள்ளார். போதை ஆசாமி பயணம் செய்த மர்ம நபர் மூலப்பாளையம் பகுதியில் இருந்த போது கத்தியை வைத்து வெட்டியுள்ளார். சக பயணிகள் ஆத்திரமடைந்து போதை ஆசாமியை பிடித்து கட்டி வைத்து பேருந்திலிருந்து கீழே இறக்கிவிட்டனர். மேலும் தாலுகா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் கஞ்சா மற்றும் போதை ஆசாமியை மீட்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட பயணிக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதால் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து தாலுகா போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் அந்த கஞ்சா போதையில் இருந்த நபர் பூபதி என்பதும் அவருக்கு ஏற்கனவே பல்வேறு குற்ற வழக்குகள் இருப்பதும் தற்போது தெரிய வந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக தாலுகா காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ரவிக்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.